போலாக்குவீர். என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர். என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். உமக்காய் காத்திருப்பேன், உம்மையே பற்றிக் கொள்ளுவேன். உம் வார்த்தையால் திருப்தியாவேன், உம் சமூகத்தில் அகமகிழ்வேன். உமக்காய் காத்திருப்பேன், உம்மையே பற்றிக் கொள்ளுவேன். உம் வார்த்தையால் திருப்தியாவேன், உம் சமூகத்தில் அகமகிழ்வேன். ஏசையா, ஏசையா, என் நீதி நீர்தானையா. ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா. எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா. எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர். என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர். என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். எல்லாம் சேர்ந்து துன்மார்க்கனுடைய செல்வத்திரட்சியை பார்க்கிலும் நீதிமானினுடைய கொஞ்சம் நல்லது. நிரந்தர சுதந்திரம் அது. என் கர்த்தர் நீர் எனக்கு தந்தது. நித்தம் பெருகும் கிருபை கொண்டது. என் கர்த்தர் எனக்கு நீர் தந்தது என்று சொல்லி அன்றைக்கு லோத்து ஐயா அநேக பகுதிகளை, செழிப்பான பகுதிகளை எடுத்துக் கொண்டு போனார். ஆனால் வறட்சியான ஒரு நிலத்தை போல ஐயா ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது போல தோன்றினது. பின்னாட்களிலே அவன் நடந்து வந்த பகுதிகள் எல்லாம் விளைச்சல் உள்ள பகுதியாய் மாறினது. கானான் தேசமாய் மாறுகிறது. பாலும் தேனும் ஓடுகிற தேசமாய் மாறுகிறது. ஹல்லேலூயா. நீ நினைக்காத ஐயா ஸ்தோத்திரம் ஐயா, துன்மார்க்கருடைய செல்வத்திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குரிய கொஞ்சமே நல்லது. என் தேவன் அதை ஆசீர்வதிப்பார். என் தேவன் உன்னை பெருக பண்ணுவார். ரிபா ஷேகா துராபாலா திராபாலா சகதரபா. அவர்கள் வஞ்சனையினாலே நிறைந்திருக்கிறார்களே, அவர்களின் பங்கை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களே என்று நினைக்காத. கர்த்தர் உன் பங்கை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
துன்மார்க்கரின் செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. துன்மார்க்கரின் செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. நிரந்தர சுதந்திரம் இது, என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது. நித்தம் பெருகும் கிருபை கொண்டது, என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது. ஹல்லேலூயா. நிரந்தர சுதந்திரம் இது, கர்த்தர் எனக்கு நீ தந்தது. நித்தம் பெருகும் கிருபை கொண்டது, என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது. ஏசையா, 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 என் நீதி நீதானையா. ஏசையா, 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 என் நீதி நீதானையா. யெகோவா நீதானையா, எங்கள் நீதி தெய்வம் நீதானையா. யெகோவா சிட்கேனு நீதானையா, எங்கள் நீதி தெய்வம் நீதானையா. யெகோவா சிட்கேனு நீதானையா, எங்கள் நீதி தெய்வம் நீதானையா. ஏசையா, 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 என் நீதி நீதானையா. யெகோவா சிட்கேனு நீதானையா, எங்கள் நீதி தெய்வம் நீதானையா. நாபோத் சொல்லுகிறார், என் தகப்பனுடைய சுதந்திரம் அது, கொஞ்ச சுதந்திரம் தான் எனக்கு உண்டு. ஹல்லேலூயா. என் தகப்பனுடைய சுதந்திரத்தை நான் விட்டு கொடுக்க முடியாது என்று சொல்லுகிறார். ஆனால் ஆகாப் யேசபேல் மூலமாய் சொல்லி அனுப்புகிறார். ஹல்லேலூயா. அவன் தேவனை தூஷித்தான், ராஜாவை தூஷித்தான் என்று பொய் சாட்சிக்காரர்கள் எழுப்பினார்கள். ஹல்லேலூயா.
எவ்வளவுதான் பொய் சாட்சிக்காரர்கள் எழும்பி அவனை கொன்று போட்டாலும், அவனுடைய வார்த்தைகளை அங்கீகரியாமல் போனாலும், தேவன் எலியாவை அனுப்பினார். ராகாதாரா, உனக்காக வழக்காட, உனக்காக யுத்தம் பண்ண, உனக்காக நீதியை செய்ய ஒருவர் இருக்கிறார் என்பதை மறந்து போகாதே. ரிபா சகதர பலபா. ஒருவேளை ஐயா ஸ்தோத்திரம், பொய் சாட்சிக்காரர்கள் எழும்பலாம். ஐயா, உன்னை விட பலசாலிகள் எழும்பி ஐயா, இன்றைக்கு உன்னுடைய காரியங்களை தூர்த்து போடலாம். ஹல்லேலூயா. ஆனால் ஐயா, நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு ஆபத்து காலத்தில் வெட்கமடைவதில்லை நான், பஞ்ச காலத்திலும் என்னை திருப்தியாக்குவார். ஆபத்து காலத்தில் வெட்கமடைவதில்லை நான், பஞ்ச காலத்திலும் என்னை திருப்தியாக்குவீர். கர்த்தரே தாங்குவீர், என் பாதையிலே நோக்கமாய் உள்ளீர். சொல்லுங்க, கர்த்தரே தாங்குகிறீர், என் பாதையிலே நோக்கமாய் உள்ளீர். என் வழிகள் ஒன்றும் பிசகுவதில்லை, என் அடியை உறுதிப்படுத்துகிறீர். சொல்லுங்க, அடிகள் ஒன்றும் பிசகுவதில்லை,
என் அடியை
படுத்துகிறீர். அவரை பார்த்து ஏசையா, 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 என் நீதி
நீதானையா.
ஏசையா,
ஏசையா, என் நீதி நீதானையா. யெகோவா சிட்கேனு
நீதானையா,
எங்கள் நீதி தெய்வம்
நீதானையா, யெகோவா சிட்கேனு நீதானையா, எங்கள் நீதி தெய்வம் நீதானையா. உங்களுக்காக வழக்காடுகிறவர் ஒருவர் இருக்கிறார். உங்களுக்கு நீதி செய்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. சகதரபலா. எத்தனை ஹல்லேலூயா பொய் சாட்சிகளை சொல்லி நாபோத்தினுடைய விளைநிலங்களை எடுத்துக்கொண்டாலும் ஐயா, அவன் சந்ததியிலே, ஆகாபின் சந்ததியிலே நீர் விடுகிற ஒரு நாய் கூட இல்லாதபடி என் தேவன் அவ்வளவத்தையும் தூர்த்து போட்டார். ரிக்காபாலா சேக்காத்து. நான் சொல்லுகிறேன் ஐயா ஸ்தோத்திரம், உனக்கு விரோதமாக எழும்புகிற ஹalleluya தூராபாலா அநியாயம் செய்ய நினைக்கிற எல்லாருடைய ஹalleluya வழிகளையும் தேவன் ஐயா சின்ன பின்னமாக்குவார். ஹalleluya. ஒன்றுமில்லாமல் மாற்றி போடுவார். ஆனால் உன் அடிகளை உறுதிப்படுத்துவார், உன் அடிகளை உறுதிப்படுத்துவார். நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற ஒரு சூரிய வெளிச்சத்தை போல ரிக்காபா உன் அடிகளை உறுதிப்படுத்துவார், உன் அடிகளை உறுதிப்படுத்துவார். உன் சந்ததியுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாகத்தான் முடியும். ரக்காபா உன் நீதியை வெளிச்சத்தை போல, உன் நியாயத்தை பட்ட பகலை போல கர்த்தர் விளங்க பண்ணுவார். ஹalleluya. கர்த்தரே தாங்குகிறீர், என் பாதையிலே நோக்கமாய் உள்ளீர். சொல்லுங்க, கர்த்தரே ஆமென். பாதையிலே நோக்கமாய் உள்ளீர், என் வழிகள் ஒன்றும் பிசகுவதில்லை, என் அடியை உறுதிப்படுத்துகிறீர். தாவீது ஹalleluya அவன் நினைச்சான் ஐயா சொல்ல உரித்து விட்டேன்னு நினைச்சான். ரிபா செக்கா துராபாலா உரிக்காபா. அடுத்த நிமிஷமே ஆண்டவர் நாத்தான் வீடை அனுப்பினார். ராகதாராபா உனக்கு கொஞ்சம் ஆடுகள் இருந்த ஐயா அவன் மீது பொறாமை கொண்டு ஹalleluya எத்தனையோ ஐஸ்வர்யம் உனக்கு எத்தனையோ ஆடுகள் இருந்தது, ஆனா அவனுக்கு இருந்த அந்த தரித்திரனுக்கு இருந்த அந்த ஒரு ஆட்டை கொன்று போட்டாயே என்று சொல்லி ஹalleluya. நீ யாராயிருந்தாலும் பரவாயில்லை, நீ யாராயிருந்தாலும் பரவாயில்லை, ரீபா ஷேகா துரா நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனா ஹalleluya உன் சுதந்திர வீதத்தை ஐயா எடுத்துக் கொண்டவர்கள் ரீபா ஷேகா துரபா என் தேவன் நியாய தீர்ப்புகளை வெளிப்படுத்துகிற ஆண்டவர். தாவீதின் வீட்டின் மீது பட்டயம் இருந்தது. ரகதரபல சந்தரபா கர்த்தரே தாங்குகிறீர், என் பாதையிலே நோக்கமாய் உள்ளீர், என் வழிகள் ஒன்றும் பிசகுவதில்லை, என் அடியை உறுதிப்படுத்துகிறீர். நான் சொல்றேன், திரும்பவுமாய் சொல்லுகிறேன், உன் அடிகள் உறுதிப்படுத்தப்படும், உன் அடிகள் பிசகி போகாது. ஐயா எனக்கு அது இருந்தா நல்லா இருக்குமே என்று சொல்லி நீ நினைக்கலாம். இல்ல இல்ல, ஏற்ற காலத்திலே கர்த்தர் உன் கரத்திலே அதை கொண்டு வருவார். ராக சகத்துரம் அவருக்கு தெரியும், ஏற்ற காலத்திலே அவர் உன்னை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள்ளே நீ அடங்கியிரு. ஹalleluya. ஏசையா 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 என் நீதி நீர்தானையா. சொல்லுங்க, ஏசையா ஏசையா, ஏசையா, என் நீதி நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா. எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் எங்களை தேற்றட்டும் ஆண்டவரே. இந்த நீதியின் பாதையிலே ஜீவன் உண்டு, அந்த பாதையிலே மரணம் இல்லை. ஹல்லேலூயா. அவர் ஹல்லேலூயா நடத்துகிற பாதை வேதனையற்ற ஒரு பாதை. அவர் சரியாய் உன்னை கொண்டு போவார், சரியாய் உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துக்குள்ளே கொண்டு போவார். சரியான நேரத்திலே கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ராகதர பல தீர பல சீக்கடி அங்கலாய்க்காதே, நீ சோர்ந்து போகாதே, நீ மன தளர்வு அடையாதே. கர்த்தருடைய ரட்சிப்புக்காக நம்பிக்கையோட காத்திருப்பது நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. நன்றி செலுத்து. தொடர்ந்து உம்முடைய